மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக Fishing rod வாங்கியிருக்கோம். அதோட unboxing தான் பார்க்க போகிறோம். ராடு அப்புறம் ரீல் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட் வந்து ராடை பார்த்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட் ராடு, ரெயின்போ பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். டூ பீஸாக வாங்கியிருக்கோம். ஃபைபர் கிளாஸு. இங்கே கனெக்ட் பண்ணி காட்டுறேன். இதை கனெக்டிங் பண்ணுறதுக்கான ஒரு இது எப்படி கனெக்ட் பண்ணுறது பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறது வந்து நேராக வச்சுக்கோங்க, சைடில் இருக்கிறது வந்து கிராஸாக வச்சுக்கணும். கிராஸ் பண்ணிட்டு உள்ளார தள்ளிட்டு இப்படி ரெண்டுத்தையும் நேராக ஆக்கினீங்கன்னா ஏர்லாக் ஆகிடும். ஏர்லாக் தான், அப்புறம் இழுத்தா வராது. பாருங்கள், ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்குங்களா? செவன் ஃபீட்டு நல்லா குவாலிட்டியான ராடு தான் இது. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுறேங்க. வாங்க அடுத்து ரீல் பார்ப்போம். மக்களே, இதான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற Fishing ரீலு. இது வந்து பார்த்தீங்கன்னா யோலோ பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். ஃபோர் ப்ள ஃபோர் பால் பியரிங் இதில் வந்து. அப்புறம் வந்து L L five thousand gear ratio வந்து பார்த்தீங்கன்னா five point one is to ஒன்று. நல்லா ஸ்மூத்னஸாக இருக்கும் இது. பாருங்கள், வேறு லெவல் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வருது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட், ஆயிரத்தி நூறுரூபா. செவன் ஃபீட் ராடு, ரெயின்போ பிராண்டில் பயங்கரமாக இருக்கும். மக்களே, ஃபுல் காம்போ தான் வாங்கியிருந்தோம். அதுக்கு யூஸ் பண்ணுற பிரைட் லைன் பார்த்தீங்கன்னா இதான். இதோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிராபிரோஸு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி எயிட். ஏன் இதை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இதை பண்ணால் தான் லாங் காஸ்டிங் போகும், அதாவது ரொம்ப தூரம். ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா மொரிசோலேருந்து ஒன்று வாங்கியிருக்கோம். எல்லோ கலர் ஃப்ராகு வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டு பேர் தான் தெரில, சைனா ஐட்டம். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, பிளாக் கலரு, அதனால் இதையும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது ரெண்டுத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். இதை யூஸ் பண்ணி இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸு. இது வந்து ஒன் ஃபார்ட்டி அதிலே போட்டிருக்கும் பாருங்க, ஒன் ஃபார்ட்டி ருபீஸு. இந்த பிரைட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி. கடை நம்ம வாங்கின கடை வந்து பாண்டிச்சேரியில் வந்து வாங்கியிருக்கோம் மக்களே. அதோட கடை பேர் வந்து ஜானி Fishing டேக்கிள். யாராவது லொக்கேஷன் வேணுன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் எங்கன்னு சொல்லிட்டு. புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. யாராவது போய் வாங்க போகிறீங்க அப்படின்னா சொல்லுங்கள், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தரேன், அவங்கள்ட்ட போய் பை பண்ணிக்கிங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ் தான். அப்புறம் வந்து ராடு வந்து நம்ம கம்மியான பட்ஜெட்டில் வாங்கலாம்னு பார்த்தோம். பட் ஆனால் அந்த எயிட் எட்நூறுரூவா ரீலுக்கு வந்து இதுதான் கரெக்டான இது. மீதி எந்த ராடு போட்டாலும் அதுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்தோம், அது வந்து செட் ஆகலை. இதுக்கு இந்த ரீலுக்கும் இந்த ராடுக்கும் தான் பக்காவாக மேட்ச் ஆகும்.